கடந்த சில மாதங்களாகவே Tirupur ஒரு கொலை நகரமா மாறிட்டு வருது. சமூக விரோதிகள் சர்வ சாதாரணமா போலீஸ சரிகட்டி என்ன வேணாலும் செய்யலாம்னு நினைக்கிறாங்க. சமீபத்துல இந்து முன்னணியை சார்ந்த 2 பேர் அடுத்தடுத்து படுகொலை செய்யப்பட்டாங்க. அதுல ஒரு கொலையில கைதானவர்கள் 16 நாள்ல ஜாமீன்ல வந்துட்டாங்க. நிலைமை இப்படி இருக்கும்போது கடந்த ஞாயிற்றுக்கிழமை Hindu munnani சார்பில் 12 இடங்கள்ல Tirupur ல மறியல் போராட்டங்கள் நடந்தது, இந்த படுகொலைக்கு நீதி வேண்டி. கடந்த 4 நாட்களுக்கு முன்பாக Vinayagar Chathurthi விழா கொண்டாடுற இடத்துல சில சமூக விரோத சக்திகள் அந்த விழாவை கொண்டாடுற Hindu munnani சகோதரர்களை தாக்கி இருக்கிறாங்க. இப்ப வரைக்கும் அவங்கள காவல்துறையால கைது செய்ய முடியல. தாக்குனவங்க மேலே வழக்கு, தாக்குதலுக்குள்ளானவங்க மேலே வழக்கு, இப்படி வித்தியாசமா செயல்படுறாங்க. கேட்டா போலீஸ் சொல்லுது, எங்களுக்கு உயர் அதிகாரிகள் சொல்றதை நாங்க செய்யறோம், மேலிடத்துல இருந்து உத்தரவு வருது. அந்த மேலிடம் எதுங்கிறது நமக்கு புரியல. Tirupur கமிஷனர் மேலிடமா, இல்ல சென்னையில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் மேலிடமா? நமக்கு இந்த உயர் அதிகாரிகள்னாவே நிறைய சந்தேகங்களும் நிறைய அச்சுறுத்தல்களும் இருக்குது. குறிப்பா ஒரு டிஎஸ்பி சுந்தரேசன்ங்கிறவர் மயிலாடுதுறையில கொடுத்த பேட்டி, தமிழ்நாடு முழுவதுமே நேர்மையான அதிகாரிகளுக்கு வேலை இல்லை என்பதை போன்ற ஒரு எண்ணத்தை மக்கள் மத்தியில் ஏற்படுத்தி இருக்குது. அவரு உயர் அதிகாரிகள் தான் சொல்றாரு, என்னை பழி வாங்குறாங்கன்னு. இங்க Hindu munnani இந்துக்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்திலையும் தொடர்ந்து உயர் அதிகாரிகள் சொல்றதை நாங்க கேட்கிறோம், நாங்க என்ன பண்றதுன்னு இங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள் சொல்றாங்க. Hindu munnani சார்ந்தவர்கள் இந்துக்கள் தாக்கப்பட்டா பாதிப்புக்குள்ளான காவல்துறை நடவடிக்கை எடுக்கிறது இல்ல. ஆனா இந்துக்களுக்கு விரோதமானவர்கள் மீது நாம புகார் கொடுக்கும் போது அவங்க தவறு செய்திருந்தால் கூட காவல்துறை அவங்க மேல நடவடிக்கை எடுக்கிறது இல்ல. மாறாக இந்துக்கள் மேல பொய் வழக்கு போடுறதுக்கு தீவிரம் காட்டுறாங்க. பல பேர்த்த பொய் வழக்கு போட்டு கைது பண்ணிருக்கிறாங்க. கேட்டா இந்த அதிகாரிகள் சொல்றது, நாங்க என்னங்க செய்யறோம், நாங்க என்னங்க பண்றது, எங்களுக்கு மேலிடத்திலிருந்து உத்தரவு. குறிப்பா 2 அதிகாரிகள் பேரை சொல்றாங்க. அந்த 2 அதிகாரிகள் பேரு தான் எல்லா இடத்துலயும் அடிபடுது. இப்ப இந்த அரசாங்கம் சட்டத்தின் ஆட்சி நடத்துதா, இல்ல காவல்துறையை சில அதிகாரிகள் இந்து விரோத அதிகாரிகளை வைத்து காட்டு தர்பார், சட்டத்தை உடைத்து காட்டு தர்பார் ஆட்சி நடத்துதாங்கிறத அப்ப கேள்வியா இருக்குது.
இந்த அதிகாரிகள் மேல நடவடிக்கை எடுக்கணும். காவல்துறையினுடைய மாண்பு குறைந்து கொண்டிருக்கிறது. காவல்துறை எல்லாருக்கும் பொதுவா இருக்கணும். சமூக விரோதிகளை Tirupur இல் இரும்புக்கரம் கொண்டு அடக்கணும். இந்த கோரிக்கையை வைத்து கடந்த ஒரு வாரத்துல இரண்டாவது முறையா இன்றைய தினம் ஆர்ப்பாட்டம் நடந்திருக்குது. ஆகவே அரசாங்கம் இதில் கவனம் கொடுக்க வேண்டும் என்று Hindu munnani சார்பிலே கேட்டுக்கொள்கின்றோம்.